குணமாக்கும் வேத வசனங்கள் தங்களை இனிதே வரவேற்கிறது. Welcome to the Healing Scriptures. இன்றைய வேத தியான பகுதியில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு. இதோ நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். அன்பான சகோதரனே சகோதரியே, தேவன் உங்களை தனிப்பட்ட முறையில் அறிந்திருக்கிறார். உங்கள் பெயரால் அழைக்கிறார். இன்று நாம் வேத வசனங்களின் அடிப்படையில் இந்த அற்புதமான சத்தியத்தை நோக்கி பயணிக்கப் போகிறோம். உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே. ஏசாயா 45ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இந்த வசனத்தில் கர்த்தர் மிக முக்கியமான ஒரு உண்மையை வெளிப்படுத்துகிறார். அவர் சொல்லுகிறார், நான் தான் உன்னை பெயர் சொல்லி அழைக்கிறவர். இது சாத்தானை ஏமாற்றங்களை ஒதுக்கி நம்மை உற்சாகப்படுத்தும் வார்த்தை. தேவன் உலகமெங்கும் உள்ள கோடிக்கணக்கான மக்களில் இருந்து உன்னை தனியாக அறிந்திருக்கிறார். நாம் யாரும் தெரியாத இடத்தில் இருந்தாலும் கூட தேவனுக்கு தெரியும். அவர் நம்மை உருவாக்கியவர், நம்முடைய பெயருக்கு அர்த்தம் கொடுப்பவர். இந்த உலகத்தில் பிறரால் மறுக்கப்பட்டாலும் தேவனால் அழைக்கப்படும் பாக்கியம் நமக்குள்ளது. நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து, நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இங்கு ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் காண்கிறோம். நாம் தேவனை அறியாதிருந்தபோதிலும் அவர் நம்மை பெயர் சொல்லி அழைத்தார். அவர் நம்மை முதலில் நேசித்தார். நாம் வாழக்கூடிய காலம் முன்னே அவருடைய கிருபை நம்மேல் இருந்தது. இது தேவனுடைய முன்னறிவு knowledge என்ற உண்மையை காட்டுகிறது. நாம் ஒருபோதும் தகுதியில்லாதவர்கள். ஆனாலும் அவர் நம்மை தனிப்பட்ட முறையில் அழைத்து நமக்கு புதிய அடையாளம் கொடுத்தார். இது புனிதம், தேவன் நம்மை ஏற்கும் சாட்சியம். இஸ்ரவேல் என்னும் பெயர் பெற்று யூதாவின் நீரூற்றிலிருந்து சுரந்தார்கள். ஏசாயா 48ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இஸ்ரவேல் இதுவே தேவனால் கொடுக்கப்பட்ட புதிய அடையாளம். யாக்கோபுக்கு தேவன், இனி உன் பெயர் இஸ்ரவேல் என்று கூறினார். இது ஒரு மாற்றத்தின் அடையாளம். பழைய வாழ்க்கையை விட்டு புதிய தேவைப்பாடான அடையாளத்திற்கு ஒரு பயணம். யூதாவின் நீரூற்றிலிருந்து சுரந்தார்கள் என்ற வார்த்தை அந்த இனத்தின் ஊற்றை, விசுவாசத்தின் வழி வந்த நிலையை வெளிக்காட்டுகிறது. நாம் யாரென்றுதான் முக்கியமல்ல. ஆனால் தேவன் யாரென்று நம்மில் செய்கிறதுதான் முக்கியம். நம்முடைய அடையாளம் தேவனில் புதிதாகிறது. தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய். திறப்பானதை அடைக்கிறவன் என்றும், குடியிருக்கும்படி பாதையைத் திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய்.
ஏசாயா 58ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இந்த வசனம் ஒரு மறுசீரமைப்பு செய்பவராக தேவன் நம்மை உபயோகிக்க விரும்புகிறதை கூறுகிறது. அஸ்திபாரங்கள் என்பது நமது முன்னோர் வைத்த நற்சாட்சியும் நம் சத்தியத்தின் அடிப்படையும் ஆகும். தேவன் நம்மை இந்த அடிப்படையில் கட்டும் பணி கொடுக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் ஒரு கட்டடம் போன்று. பிளவுகள் உள்ள இடங்களை சரி செய்து, மறுபடியும் தேவனுக்காக கட்டப்படும் தூண்களாக மாறுகிறோம். நீ பெயர் பெறுவாய், இது ஒரு அடையாள மாற்றம். இனிமேல் உன்னை மருத்துவம் செய்பவன், சீரமைக்கிறவன், வாழ்க்கையை வளப்படுத்துகிறவன் என்றே அழைப்பார்கள். நீ தேடிக்கொள்ளப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரமென்றும் பெயர் பெறுவாய். ஏசாயா 62ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இது ஒரு பெரும் உற்சாகமான முடிவு. நீ தேடப்பட்டவள், தேவனுக்கு முக்கியமானவன், நீ கைவிடப்படவில்லை. அனைத்து மனித உறவுகளும் கைவிடக்கூடும். ஆனால் தேவன் ஒருபோதும் கைவிடமாட்டார். அவர் நம்மை தேடி வந்தவர். நம்மை நம்பிக்கையுடன் அழைத்தவர். ஒரு நகரம் போல, நம்மிடத்தில் பலர் வசிக்கிறார்கள், நம் குடும்பம், நம் நண்பர்கள். அவர்களுக்கு பாதுகாப்பான இடமாக இருக்க நம்மை தேவன் ஆக்குகிறார். நீ பெயர் பெறுவாய், இது புதிய பெயர், புதிய அடையாளம், புதிய எதிர்காலம். அன்பானவர்களே, தேவன் உங்களை பெயர் சொல்லி அழைக்கிறார். அவர் உங்களை அறிந்திருக்கிறார். அவர் உங்களை ஒருபோதும் மறக்கவில்லை. இன்றே இந்த வசனங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். ஆமேன்.
Like, comment and subscribe. Like, comment and subscribe.